கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அது இல்லாமல் அப்படின்னு நம்ம பண்ண முடியாது. நாற்பது நாள் கரெக்டாகவே இருப்பீங்க, வெளியே போய் கூட ஆகணும். ஒருத்தர் நாற்பது நாள் கிளாஸ் பண்ணிட்டாரு, இல்லை கடவுள் பற்றி புரிஞ்சினாரு, என்னை பற்றி தெரிஞ்சுக்கினாரு, ஒரு ஆறு ஏழு வருஷமா டிராவலும் பண்றாரு என்ன கூட. ஒரு கட்டத்தில் அவர் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு என்கிட்ட. இருந்து ரெண்டு எதிர்பார்க்குறாருன்னா எதனா இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு. அது நான் அவருக்கு தரல. பிரச்சனை கடவுள் இல்லை, வேற வேற ஒரு விஷயத்துல பொருளா இருக்கலாம், என்னுடைய ஒழுக்கத்து மேல அக்கறையா இருக்கலாம், என்னை குடிக்காதன்னு சொல்லலாம். அவரு இவர் குடிகாரனா இருக்கிறாரு, அதனால நான் போலன்னு கூட சொல்லலாம். கரெக்ட் தானே? இப்போ பிரிச்சு பார்க்கணும். அதை குடிக்கிறது வேற, நான் உனக்கு சொல்லி கொடுத்தது உன்னை நான் என்ன சொல்லி கொடுக்கலன்னா குடின்னுலாம் சொல்லல, குடிச்சா தப்பு இல்லைன்னு தான் சொன்னேன் தவிர குடி அதான் சரின்னு நான் சொன்னேன். நான் சொன்னது எதுக்காக அப்படின்னா, குடிச்சு கொண்டாட்டமாக இருக்கிறவங்களுக்காக, குடிச்சிட்டு வாழ்க்கை இருந்தவங்களுக்காக இல்லை. குடிச்சு வாழ்க்கை இருந்தவங்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்துல, அவனுக்கு நான் சொல்றேன். நான் சந்திக்கிற மனிதர்கள் அப்படிதான். என்னால இருக்கிற மனிதர்கள்லாம் இப்போ நாங்கள் நேற்று குடிச்சோம், இங்கே வந்து உட்காந்துக்கிறோம். மூணு மணி வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டு பத்து மணிக்கு வந்து உட்காந்துக்கிறோம். முதல் ஆளாக வந்து உட்காந்துக்கிறோம் அதில் வாரம். அப்போ நம்ம சந்தோஷமாயிடுது. Okay, perfect. எதை எதை எங்கெங்க செய்யணுமோ அதை செய்யணும்னா இல்லை, பிரச்சனை இல்லை. குடிச்சிட்டு ஊந்துட்டு மறுநாள் டிஸ்டர்ப் ஆகுறேன்னா அப்போது வளர்ந்து வர என்னை விட்டுட்டு வெளியே போற அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பொறுத்து உனக்கு என்ன தோணுது, இந்த ஆள் முரண்படுறான் அப்படின்னு உடனே போறேன்னா நான் என்ன பழி சொல்றேன்னா கிளாஸே சரி கிடையாது, இவன் சொல்லி கொடுத்ததே தப்புன்னு சொல்றேன். போலியா தண்டனை உண்டு. ஒருத்தர் இந்த இடத்த வாங்கி கொடுக்குறாரு, என்னை வாங்குறதுக்கு அவர் தான் காரணம். ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டார், இப்படியே தான் பார்த்துருக்க போறியா, வாங்க மாட்டியா? கம்முன்னு வாங்கிட்டேன். எதிர்த்து பேச முடியல என்னால். அது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பூ வைக்கலையான்னு கேட்ட கதை தான். என்ன கேட்டாங்க ஒருத்தர். அது மாதிரி கேட்டோடனே ஐயோ ஆந்தாள் பாரு உண்மையிலே அலைஞ்சான், போய் போய் அங்கங்கே போய் அடங்குதா அதெல்லாம் அலைஞ்சு வந்து நான் வாங்கி கிடங்குன்னு கட்டத்தை பார்த்தோன்னா அதே ஆள் தான் வேற ஆள் ஆகிட்டான். அதே ஆள், வேற ஆள்லாம் கிடையாது, அதே ஆள். சும்மா சொன்னோம், வந்தான், வாங்கிட்டான். எம்மகிட்டயே காசை வர கேட்டா இல்லைன்னும் அவங்க பார்த்தா இவ்வளோ பில்டிங் எல்லாம் கட்டுனா எப்படி சாத்தியமாச்சுன்றான். சத்தியமா எனக்கு தெரியாது. இந்த மாதிரி வருவாங்க, இந்த மாதிரி காசு கொடுப்பாங்க, எனக்கு தெரியாது. நான் பாட்டு செயல் பண்ணே போயின்னுக்கிறேன், அது பாட்டு என்ன பண்ணுது. இது ஒத்துப்பையான்னு பாரு, உனக்கு கஷ்டமா இருக்கும். இல்லை இருந்தாலும் முன்னாடி இது திட்டமிட்டு தாங்கிறான், அப்படிதான் நடக்குதுன்னு தான் நீ நினைச்சுக்கிற. என் வாழ்க்கையில நான் உண்மையா சொல்றேன், தெரியாதுன்னு தான் வாழ்றேனே. அது நான் உங்களுக்கு சொல்லி தரேன், உங்களுக்கு புரியல. எனக்கு தெரியாது. இவ்வளோ பேசுறீங்களே, தெரியாது. நான் இதெல்லாம் பேசுவேன், எனக்கு தெரியாது. இதெல்லாம் நான் சொல்ல போறேன்னா எனக்கு தெரியாது. புரியுதா? இந்த மாதிரி கேள்வி வரப்போதா எனக்கு தெரியாது. நான் இந்த மாதிரி பில்டிங் கட்ட போறேன்னா எனக்கு தெரியாது. ஆனா கட்ட ஏற்பாடாகும் போது இப்படி இப்படி கட்டணும்னு சொல்றேன்.
கட்ட போறேன்னு சொன்ன உடனே இப்படி இப்படி கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்றேன். அப்போ இது முன்னாடியே உனக்கு மனசு இருக்குதானா? இல்லை. அப்போ கேள்வி கேட்குற, அதனால தான் அது உள்ளது. ஸோ முரண்பட்டு போனதுக்கு நீ கடவுள் பக்கமோ நான் சொல்லி கொடுத்ததும் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எதிராளி காம்ப்ரமைஸ் பண்றதுக்கான காரணங்களை தேடுவேன். நான் அதை பேசி கூட இருப்பேன் ஒரு இடத்துல, ஏன் இந்த சாமியார்கள்லாம் காம வலையில மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அது பதில் அழகாக சொல்லியிருப்பேன், அதில் சொல்லியிருப்பேன். எங்க ஒரு மனிதன் பலகீனமானவன் பார்த்து அந்த இடத்துல அந்த இடத்த என்ன பண்ணா டச் பண்ண. நான் அந்த இடத்த ஸ்ட்ராங் ஆகிட்டேன். ஆமா நான் அப்படிதான் இருக்கேன், என்ன பண்ண முடியும்ப்பா? ஒண்ணும் செய்ய முடியாது. எது பலம் பலகீனமோ நம்ம உடம்பு அது மாதிரி செய்யுது. நான் அந்த உடம்பு கிட்ட தான் கற்றுக்கினேன். அடிப்பட்டா அந்த இடம் காய்ச்சிரும். காய்ச்சிட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். ஒரு சராசரி தோலை விட அடிப்பட்ட இருக்கிற தோல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த உடம்பு தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. எதுவும் பிரச்சனையும் அது என்ன ஆகிடு, அது தழும்புகள் அல்ல, வடிவு இல்லை, அது அது என்ன கிடையாது, வெறும் தழும்பு கிடையாது, அதுதான் என்னோட அடையாளம். புரியுதா? வலி எனக்கு என்ன பண்ணுது, கத்து கொடுக்குது. என்னன்ட்டு இந்த தோல் எப்படி இருக்குது இப்போ சராசரி தோலை விட ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனால உனக்கு பிரச்சனை வந்தா நீ என்ன ஆயிடு, ஸ்ட்ராங் ஆயிடு. பிரச்சனை உனக்கு வரும். அதை தான் கட்டி பிடிச்சிக்கிறது மட்டும் கிடையாது. அப்புறம் பிரச்சனை தான் சூட்சமமே, பிரச்சனை தான் வருமே. அங்கதான் ஏதோ வச்சுக்கிறான் கடவுள். அதனால பிரச்சனை பண்றவங்க இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக்கு. அப்ப என்ன ஆயிடுவே நீ? பிரச்சனைகளை welcome பண்ணு. நீ உன்னை யாருன்னா எல்லாம் கூப்பிடறாங்களோ இல்லை, நீ என்ன பண்ணு பிரச்சனையை? நடு ரோட்ல நின்று மேல மொட்டை மாடிக்கோ எங்கன்னா போய் தனியா போய் நின்று கடவுளே எனக்கு பிரச்சனை கொடு, அதை நான் சமாளிக்கிற தகுதியை கொடு. என்ன கொடு? பிரச்சனையே கொடு, கூடவே என்ன கொடு? அவர் சொல்லுவாரு, டேய் என் புள்ள நீ என்ன பண்ண முடியாது, உன்னை சமாளிக்க முடியாத அளவுக்கு உனக்கு நான் கொடுக்குறேன், நீ அதை வச்சு என்ன பண்ற? முதல்ல தான் அனுப்புவாரு. எல்லாம் முதல்ல குச்சினான்னு வாங்க. குடிச்சது முதல்ல கட்டை நினைச்சு முதல்ல குடிச்சேன் கிடையாது, எனக்கு முதல்ல தான் வேணும். கட்டையில குடிச்சு எப்ப கரையா இருக்குது? முதல்ல நீந்தும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் தேடும். ஒண்ணு எத்துமே சேத்துல போதீங்க, இல்லை ஓரமா எத்துமே மென்று சாப்பிடும். புரியுதா? அது சாப்பிடாத மாதிரி கத்தி நடுவில் சொல்லிட்டா என்கிட்ட என்ன இருக்குது? குத்தருவாள் இருக்குது, கடவுள் குத்து வச்சுக்கிறான், வாயில வச்சுட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. மீறினா அது செத்துரும். கரையாறது தான் அது வேலை. கத்தியை துப்பணும் அதுக்கு. இப்ப நான் என்ன பண்ணலாம்? ம் புரியுதா? பெயின்ஃபுல் லைஃபே பலம். பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். மனைவி சரியா அமையல வரும், பொண்டாட்டி சரி புருஷன் சரியா அமையல வரும், பிள்ளைங்க சரியா அமையல வரும். ஆமா சாபம் கிடையாது வரும். நீ அதை கூட போய் பின்னி பிணைஞ்சினே உந்து வேற எந்த வேற வாழ்க்கை உந்து எந்த வேற. ஆஹ் நாங்க கொண்டாட வந்தோம், நீ கொண்டாட வந்தா என்ன பண்ண? கொண்டாடி இல்லைன்னா என்ன பண்ணீங்க? அப்படியே கெட.
உண்மையாக தான் கேட்குறாங்க.
உடனே அலர்ட் ஆகிடுவாங்க அவங்க.
ஆமா, அலர்ட் ஆகணும். அது அவங்க பிரச்சனை, நம்ம பிரச்சனை. அது ஒவ்வொரு ஜீவனும் யாருக்கு எப்படி வந்துக்குது? தோப்புல இருந்தாலும் என்னதான் ஒவ்வொரு மரமா ஆஹ் தனி மரம் தான். சரியா வாழனா யார் பிரச்சனை? இது அவங்க பிரச்சனை. நம்ம என்னதான் பண்ண முடியும்? சப்போர்ட் தான் பண்ண முடியும். அதனால நாற்பது நாள் சப்போர்ட் பண்ணியும் நீ வாழலைன்னா உன் தகுதி என்ன ஆகுதா? வீணா போக போறது. அதனால அது என்னதான் ஆகும்? அதனால அது பிரச்சனையை தீர்த்துக்கலாம் முடியாது. நீ கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் உன்னை விட்டு விலகாம இருக்கணும். யாரை விட்டு? என்னை விட்டு இல்லை, கடவுள் என்னை விட்டு விலகி, கடவுள் விட்டு விலக மாட்டேன். என்னை எப்படி ஒத்துக்காம இருப்பா? தான் எனக்கு ஏதாவது ஆச்சரியமா இருக்கும்.
அதான் பெரிய விஷயம்.
ஆ
அதான் அங்கே நடக்குது நிறைய.
ஆஹ் ஒன்றும் செய்ய முடியாது. அவள் இங்கே வந்துதான் ஆகணும். நீ வேற யாருன்னா இதே மாதிரி சொன்னாங்கன்னா இருக்கலாம், தப்பு கிடையாது. உனக்கு வந்து கறிமீன் சாப்பிடாத கடவுள் சூன்யம்னு சொல்றது வந்துருக்கச்சா சூப்பர் தான். அவர் நீங்க தான் உருவாகி நீங்க என்ன தான் என்ன பண்ண ஏமாத்தின்னு இருக்கணும். ஏன்னா ஒழுக்கத்துக்குட்பட்டவன் அல்லது கட்டுப்பாட்டுகளை ஏற்படுத்துவனுக்கு கடவுள் கிடையாது. அப்படின்னா பயிற்சி ஒழுக்கத்துக்கு இல்லையானா கிடையாது. லிபரேஷன் இருக்கும். காலைல செய், மதியானம் செய், நைட்டு செய், இவ்வளோ செய், அதிகமாக செய், கம்மியாக செய், சுதந்திரமா செய்யும் தான் சொல்லியிருப்பேனே தவிர என்ன பண்ணிட மாட்டேன். அஞ்சு ஐம்பதுக்கு அவ்வளோ வை, அஞ்சு முப்பதுக்கு எழுந்து பழகிட்டேன். என்ன கிளாஸே என்ன பண்ணு போயா, ஒரு ஆள் தான் தெரியாம சொல்லிட்டான். உணர மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க? எட்டு பேர் இன்னொரு ஆளும் வந்து நானும் என்ன சொல்றது, ஆறுல இருந்து தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். என்ன ஆயிடுச்சு இவங்க நிலைமை? நான் இடிக்க வேணாம், அப்போ வேடிக்கை மட்டும் பார்த்தப்போ அதுவே புரியுதா? இங்க பிரச்சனை எப்படி சால்வ் ஆச்சு பாத்தியா? நான் என்ன பண்ணேனா, நான் மாத்துறேன், எல்லாரையும் கேட்டேன், அவ்வளவுதான். புரியுதா? நான் ஆறுல இருந்து ஏழு ஃபிக்ஸ் பண்ணிலாம் கேட்கல ராஜா, அஞ்சுல இருந்து எட்டு வச்சுக்கினேன், சுதந்திரம் கொடுத்து வச்சுக்கிறேன். புரியுதா? எல்லாத்தையுமே என்ன இருக்குது? சுதந்திரம் இருக்குது. சுதந்திரமா வாழ்ற உரிமை இருக்குது. எப்படி வாழ்ற முடிவு யார் பண்ணணும்? நீதான். அந்த கத்தி எடுத்துட்டு நீ எத்தா சண்டை, நான் எத்தா சமாதானம். நேர ஒரு படத்துல, ஏதோ ஒரு படத்துல வா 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 கத்தியை வச்சுட்டு நீ எத்தா சண்டை, நான் எத்தா சமாதானம். இது நல்லா இருக்கும் அந்த டைலாக், அந்த இடம் பிடிக்குது எனக்கு. புரியுதா? நீ எடுத்தீங்கன்னா நான் எடுத்துட்டேன்னா பாத்துக்க, சமாதானத்துக்கு வரியா சண்டைக்கு வரியா? புரியுதா? வெங்கட்டு அழின நினைச்சா நீங்க தான் இந்த கூட உணராள் இருந்தான், அவன் போயிட்டா நீ ஏன் போல சொல்லியா?
எனக்கு புரிஞ்சிச்சு போகிறேன்.
ஆஹ் வெங்கட்ரமண சொல்றான். அப்போ அப்போ தகுதி அங்க அங்க இருக்குது. வாழ வேண்டியதுன்னா தான் ஆகும், வாழ்ந்துரும். நீ ஒன்றும் செய்ய முடியாது. புடுங்கி போட்டா கூட முளைச்சிடும் அந்த செடி.
புரியுதா? வாழணும்னு நினைச்சிச்சேனா வாழக்கூடாதுன்னு நினைச்சா என்ன பாதுகாப்பு பண்ணாலும் அணை கட்டினாலும் என்ன ஆகாது, அது வாழாது. ஏன்? அதுக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை. அதனால அதுதான் நிர்மாணிக்கணும். நீ அந்த ஆளை தான் நீ நீ கேட்கலாம், ஐயா எனக்கு இப்படி தோணுது என்ன பண்ணணும்னு கேட்டால் பதில் இல்லை. உன்னை கூட முரண் பண்றேன் ஏன்னு என்ன கேட்டேன்னா நான் என்ன செய்யலாம், எங்கன்னு கேட்கலாம். நீ முரண்பட்டா சொல்லு, நான் என்ன பண்றேன் பேச. அப்படி கேள்வி தான் கேட்கலாம். ஐயா நான் உங்ககிட்ட இந்த இடத்துல முரண் பண்றேன், முழு உரிமை உறவா சொல்லக்கூடாது, சும்மா இருக்கலாம். அதான் முரண்பட்ட போயிட்டு தானே, அது ஒரு அழகான பதில். நான் அப்படி சொல்ல மாட்டேன். இப்படி வந்து கேட்டேன்னா உடனே முரண்படுறா போயிடு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன் முரண்படுற, நான் என்ன தப்பு பண்ணேன், எப்படி உனக்கு அது தப்பா தெரிஞ்சது, நீ ஏன் இங்கிருந்து பார்த்த, இங்கிருந்து பாரு, இது ஒரு இதுல இன்னொரு ஆங்கிள் இருக்குது, புரிஞ்சுக்கினேன்னா அது வேற மாதிரி இருக்கும், அப்படிதானே? நான் தூசு தானே எடுத்திருந்தேன், நீ உமா குத்த தானே வச்சது ஒரு தப்பு இல்லையா? ஒரு கால் வர எட்டி வர ஊதினுக்கிறேன் கண்ணு, நான் கொஞ்சம் குள்ளமானவன்ல, அந்த அக்கா கொஞ்சம் உயரமா இருக்கிறாங்க, சரளா இது சியாமலான்னு வச்சுக்குவோம், அவங்களுக்கு கண்ணில் தூசு ஊத்திச்சு, நீ பின்னாடி இருந்து பார்த்தா எப்படி தெரியும் நினைக்கிறேன், விடாம உதரில் வச்சு என்ன பண்ணுகிறாரு உங்களுக்கு, எட்டுல எடுத்து காலை வர தூக்கி இருக்கிறாரு, பிரச்சனை வந்துச்சு உனக்கு. ஒன்றும் இல்லை தம்பி, சைடில் வீடியோ வச்சிருந்தேன், அந்த வீடியோவை போட்டு பாரு, நான் அதில் தெரியும் உனக்கு என்னன்ட்டு. அப்போ கூட மாஃபிங்கன்னா நானா பண்ண முடியும்? முரண் பண்ணணும்னு நினச்சிட்டேன்னா எவ்வளோ தூரம் போயினே இருப்பேன். நீ முரண் படக்கூடாதுன்னு நீ நினைச்சுன்னு வச்சுக்க, முத்தம் குத்தம் கூட உனக்கு தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான். முத்தமிட்டா உன் நிலைமை என்ன ஆகும், சத்தமிட்டா உன் நிலைமை என்ன ஆகும், அந்த அக்கா. அதனால வாழ்க்கை யாருது? அப்ப தனி மனிதன் சார்ந்ததுன்னா அவனுக்கு அப்படி புரியறதுக்கு காரணம் என்ன? கெட்டு போகணும். அப்ப அவனுக்கு எப்படிதான் புரியும்? அப்படிதான் புரியும். நல்லா இருக்கணும்னு நினைச்சா எப்படி புரியும்? அப்போ கடவுள் நினைக்கணும் எப்படி இருக்கணும்னு, நீ நல்லா இருக்கணும்ட்டு. நான் சொல்றேன், சத்தியமா கடவுள் உங்களை கெட்டு போக நினைக்கிறதே இல்லை. கடவுள் என்ன பண்ணவே இல்லை. ஏன்னா அவருடைய படைப்பு நீ. அவன் என்ன பண்ண மாட்டான், கெட்டு போனா அவனுக்கு அசிங்கம். நீ வந்து கடவுளை போய் தைரியமா திட்டலாம், என்னான்ட்டு, என்ன ஏன்டா புறம்போக்கா முட்டாளா ஏழையா வச்சுக்கிறேன்னு திட்டலாம். அவன் செம அடி அடிப்பான். அவனுக்கு கையை குத்தான், காலை குத்தான், விரல குத்தான், அவனுக்கு தான் அதே தான் குத்தான், அவன் வேற பண்ணுகிறான், நீ வேற பண்ணுகிற, நீ என்ன புடுங்கன்னு கேட்பாரு. கேட்பாரா கேட்க மாட்டாரா? இல்ல நான் கேட்பேன். ஒண்ணு கடவுள் கேட்பாரு, இல்ல வந்தா நான் என்ன கேட்பேன், ஏன்டா ஒரு வேலை குத்து டிராக்டர் குத்து ஏன்டா ஓட்டல, புரியுதா? அதனால என்ன பண்ணணும்னு டபாச்சி பண்ணுங்க. நான் வரும்போது கணக்கா டபாய் பண்ணுங்க. அப்படியே எதிர போனா இந்த எதனா கேட்டு போறேன், நைஸா பார்ப்பேன், ஓ சரி தம்பி பயப்படுறான். அந்த போன என்ன பண்ணுது, ஒதுங்கி போதுட்டு என்ன பண்ணிருக்கு. நானா இங்க அப்படி கிடையாது, உங்களுக்கு அந்த சான்ஸ் எல்லாம் கிடையாது.
இங்க வா, என்ன ஆச்சு உனக்கு? என்ன மூஞ்சி ஏன் திரும்பிங்கன்னா கம்மா இங்க என்ன பண்ணி கோச்சிக்கலாம் முடியாது, கோச்சின்னு திரும்பிக்கலாம்னா புரியுதா? நீங்க உடனே எனக்கு பொண்டாட்டி புருஷன் கிடையாது, கோச்சிங்னாக்கா உங்களை சமாதானப்படுத்துக்கலாம், அதுக்கும் மேல நீங்க. அதனால கோச்சிக்கவே முடியாது. கோச்சிக்கிறதுக்கான வாய்ப்பும் தரமாட்டேன். பேசிடுவேன், கூப்பிட்டு உட்கார வச்சு என்னாச்சு, ஏன் என்ன அடி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஒரு ஒருத்தரும். ஐயோ வலி. இவனை இவனை இப்படியே சொன்னாங்க, இவனை திருப்தி பத்தவே முடியாதுன்னு முடிவு பண்ணாங்க. நானு இவனை என்ன பண்ணாலும் திருப்தி பத்த முடியாது. அப்புறமா ஒரு கட்டத்தில் புரிஞ்சுனாங்க, நான் என்னை மாத்திக்கிறேன். மாதிரி பயங்கரமான சாதனையாளர்கள் எல்லாம் பாட்டு ஒரு சினிமாவை பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் பேசுவாங்களா? படமே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் படம். இதெல்லாம் இதெல்லாம் வெளியே சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். பயங்கரமான டீச்சரியா நீ யாரெல்லாம் நம்பி வரலாம். இங்க இருக்கோ கத்தி எதுனாலும் குத்திடும், நிமிருன்னுவேன். கத்திக்குது சாமி, டேய் ஒரு இன்ச் தான் உன்னால நிமிர முடியும், கத்தி குத்தாது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இருக்கும், ஆர்ச்சி எல்லாம் இருக்குமா, பைக்ல போவான் பாரு, அந்த ஆர்ச்சை பார்த்து குஞ்சுமா பாத்துக்கிறீங்களா? யார் நீங்களும் இருந்தா முடியல. அந்த ஆர்ச்சை பார்த்த உடனே குஞ்சுப்பான், சம்பந்தம் இல்லாத வயல்ல கட்டியிருப்பான். அதை பாத்துக்கிறீங்களா? ஏன்
சாமி, நாங்கள் ஸ்பீடு பிரேக்கருக்கெல்லாம் ஹார்ன் அடிச்சிருக்கிறோங்க சார்.
அப்படியா? நம்மளுக்கு கட்டியா ஏன் அது ஒதுக்குமா? அது டிஸ்டர்ப் ஆகுது. யாரும் அனுபவிச்சீங்களா இல்லையா?
நான் சிவப்பு கலர் பெயிண்டை பார்த்து நான் கும்பிட்டுருக்கேன்.
சிரிக்கிறாங்க அவங்களும் அதே கதை தான். நீ சொல்லிட்டு அந்த புள்ள சொல்ல,
But Indian oil petrol bunk பார்த்தோன்னா சாமின்னு கும்பிடுவேன்.
ஏய் கல்யாணம் புதுசுல பத்து நிப்பியா காலண்டரு அதை சுத்தி செவரு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு எனக்கு கிடைக்குமா நான் காத்து நிற்பேன், எல்லாத்துக்கும் கும்பிட்டு அதெல்லாம் அனுபவிச்சுதான் இருக்கிறேன் நானும். அந்த மாதிரி நீங்க பிரிட்ஜெல்லாம் பார்த்தா குனிறதுக்கு காரணம் உங்க ஆறா அது ஒரு தூரம் வளர்ந்துருக்குது, ஆறா டிஸ்டர்ப் ஆகுது, அதனால குனிறீங்க. சரியா? குனித்தோன்னா குற்றம் கிடையாது. குனிறதுக்கு காரணம் உங்க ஆறா வளர்ந்துருக்குது, எலாபரேட் ஆகிருக்கீங்க, அதனால உங்க ஆறா டிஸ்டர்ப் ஆகுது அங்கே போகும்போது. அந்த ஆறாவை குறைக்கிறீங்க. குனியும் போது உங்க ஆறா ஷிங்க் ஆகும். சரியா? அதனால இப்பதான் தப்பு மாதிரி சொல்லுவாங்க, இவ்வளோ விஷயம் இப்போ. ஆமா, புரியுதா? அதனால தான் என்ன பண்ணுறீங்க அங்கே போனா அப்படி பண்ணும்போது அவங்க ஆறாவோட பவர் கொஞ்சம் இதுவாயிடும், உள்ளே வந்துடும், டிஸ்டர்ப் இல்லாமல்.
ஏன் புரிஞ்சது ஓகேங்க. ஹாரன் அடிச்சதுன்னு
ஆறு நச்சுது அசிங்கம் தான், பழகு தோஷம். ஓ, அதையும் சரியா சொல்றீங்க. எப்பவுமே வக்கீல் கேட்கிறாயா இந்த உலகத்துல? நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை, எதை வேணா செய்யுங்க, உங்களுக்கு ரெண்டு வக்கீல் வர சொன்னால நிறைய வச்சுக்கிறேன். நிரூபிச்சிட்டாரு வேறு. ஒரு படிச்சவனுக்கு படிச்சவன் தான் உதவ முடியும். ஒரு ஆள் டீச்சர் வர சொன்னீங்களே, ஏன்னா
டீச்சர் இல்லைங்க.
இந்த திரும்பினா பிரேக் பிடிச்சா கூட சேர்ந்து ஆர்ன் அடிக்கிறது. இன்னொரு சிலர்லாம் பைக் ஓட்டுவாங்க, பிரேக் மேலே கால் வச்சுனே ஓட்டுவாங்க, பின்னாடி லிட்ரேட் எரிஞ்சினே இருக்கும், எப்போ நிற்கிறோன்னு தெரியாது, பயந்துட்டு போயிட்டு போனோம். நம்ம சில பேர் சைடு லைட் போட்டிருப்பாங்க, மந்துருவாங்க, திரும்ப அவங்களுக்கு நம்ம மெதுவாக போயிட்டு பார்த்துக்கிறீங்களா? எங்கேயுமே திரும்ப மாட்டான், ரெண்டு டன்னு தள்ளி வரைக்கும் பின்னாடி போயிருக்கும். அப்புறமா நம்மள போய் ஏங்க லைட் எரியுதுன்னு சொல்லிட்டு போனா ஆச்சு, ஏன் லைட் தனியாக எரிஞ்சுன்னு கூட சொல்லுவோம். ஏன் வண்டியில் லைட் என்ன பண்ணுவேன் நான், ஏன் ஸ்டேப் என்ன போட்டு நீ நான் என்ன பண்ணுவேன்? இந்த மாதிரி பயங்கரமான ஆளுங்களாம் இருக்கிறாங்க. வா, இது ரொம்ப நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.